ஆட்சி வந்தா ஆளுங்கட்சி ஆள்றவங்களே செய்ய முடியல, ஆளை ஓட்டு கேட்கணும், என்ன செய்ய போறீங்க? ஒண்ணு வேண்டாம், முதல்ல எங்க மரியாதை ஏத்துக்குங்க போதும்.
ஏங்க இல்லைங்க, மரியாதை ஏத்துக்கிறது நீங்க கோரிக்கை கொடுத்துருக்கீங்கல்ல, இதுக்கு நான் பதில் சொல்லணும்ல.
இல்லையா? கோரிக்கை இது வரைக்கும்
பதில் சொன்னதுக்கு பின்னால் நான் கீழே இறங்கி வந்து நீங்க ஒரு ஒருத்தரா பார்த்து ஒரு ஒருத்தர் மரியாதையை நான் ஏத்துக்கிறேன்.
நீங்க வந்து எந்த அதிகாரிகிட்ட போய்
மூன்று ஆண்டுகள் திமுக ஆட்சிக்கு வந்து இந்த கிராமத்திற்கு என்ன செய்தார்கள் சொல்லுங்க. நீங்க கீழே இறங்கி, நான் கீழே இறங்கி வர நான் தயாரா தான் இருக்கேன்.
எங்க மரியாதை ஏத்துக்குங்க கேக்குறோம்யா.
பேசுற கேக்குறீங்களா இல்லையா? நில்லு, உங்க முதல்ல உங்க பேச்சை நிப்பாட்டுங்க, உங்க பேச்சை முதல்ல நிப்பாட்டுங்க.
முதல்ல எங்க மரியாதை ஏத்துக்குங்கய்யா. எங்க மரியாதை முதல்ல ஏத்துக்குங்க, கீழே இறங்கி வந்து ஏத்துக்குங்க.
என்ன நீங்க இப்ப கோரியமா கோரிக்கையை கொடுத்திருக்கிறாரு, அந்த கோரிக்கைக்கு நான் பதில் சொல்லணுமா இல்லையா? பதில் சொல்லும் போது ஏன் இப்படி வந்து இது பண்றாரு அவரு? பதில் சொல்லணுமா? நீங்க கோரிக்கையை கொடுத்துருக்கீங்க, நான் உரிய பதில சொல்லணுமா வேண்டாமா?
சொல்றது கேளுங்க. ஏதாவது நான் சொல்றேன், தாண்டாவே போடாதீங்கன்னு சொல்றேன்.
இவர்களுடைய நம்முடைய கோரிக்கையாக களரி கண்மாய் பதினெட்டு கிராமங்களில் விவசாயத்திற்கு பயன்படுகின்ற வகையிலிருந்து கண்மாய்க்கு தண்ணீர் தங்கலிருந்து வர ஏற்பாடு செய்தல்.
என்னால பத்து நூறு பேர் கூடிய என்னால மரியாதை வைக்க முடியும் என்னால. அப்படிலாம் கிடையாதுப்பா. நமக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க.
வெயில் நின்று வர்றாரு.
ஆட்சி வந்தா ஆளுங்கட்சி ஆள்றவங்களே செய்ய முடியல, ஆளை ஓட்டு கேட்கணும், என்ன செய்ய போறீங்க? ஒண்ணு வேண்டாம், முதல்ல எங்க மரியாதை ஏத்துக்குங்க போதும்.
ஏங்க இல்லைங்க, மரியாதை ஏத்துக்கிறது நீங்க கோரிக்கை கொடுத்துருக்கீங்கல்ல, இதுக்கு நான் பதில் சொல்லணும்ல.
இல்லையா? கோரிக்கை இது வரைக்கும்
பதில் சொன்னதுக்கு பின்னால் நான் கீழே இறங்கி வந்து நீங்க ஒரு ஒருத்தரா பார்த்து ஒரு ஒருத்தர் மரியாதையை நான் ஏத்துக்கிறேன்.
நீங்க வந்து பல தடவை நான் கோரிக்கை வச்சிருக்கோம் ஆளுங்கரசுக்கு, அது கண்டனம் தெரிவிங்க.
நீ பேசும்போது நான் கண்டனம் தெரிவிக்கிறேங்க.
நாங்க வந்து பல தடவை கோரிக்கை வச்சோம், அது ஏற்கல, அது யாரும் செஞ்சு கொடுக்கல, அது கண்டனம் தெரிவிங்க.
நீ
அது கண்டனம் தெரிவிங்க. இல்ல இல்ல, நீங்க வந்து அப்புறம் வந்து ஆளுங்கட்சி வந்த அப்புறம் நான் இப்ப ஐயா முதல்ல நீங்க ஆளுங்கட்சி
ஏங்க நீங்க இப்ப ஆளுங்கட்சி டிஎம்கே திராவிட முன்னேற்ற கழகம் அவங்ககிட்ட கேட்கிற வேண்டிய கேள்வியெல்லாம் எங்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. மூணு வருஷம் ஆச்சு அவங்க ஆட்சிக்கு வந்து.
எந்த அதிகாரிகிட்ட போய்
மூன்று ஆண்டுகள் திமுக ஆட்சிக்கு வந்து இந்த கிராமத்திற்கு என்ன செய்தார்கள் சொல்லுங்க. ஒண்ணும் செய்யல. இப்ப என்கிட்ட கோரிக்கை கொடுத்திருக்கீங்க, இந்த கோரிக்கைகள் முழுமையாக நிறைவேற்றி தருவதற்கு நான் நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவேன் என்ற உறுதிமொழியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.